விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் எந்தவித அசம்பாவிதங்களும் இல்லாமல் அமைதியாக நடந்து முடிந்தது. எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீலிடப்பட்டு வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லும் பணி நடைபெறுகிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி மரணத்தை அடுத்து இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருந்தாலும் திமுகவின் அன்னியூர் சிவா, பாமகவின் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சியின் டாக்டர் அபிநயா ஆகியோர் இடையேதான் போட்டி நிலவுகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடிக்குள் வந்துவிடும் அனைவரும் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த தேர்தலில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தனது சொந்த ஊரான அன்னியூரில் உள்ள அரசு பள்ளியில் தனது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடன் வந்து வாக்களித்தார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி பனையபுரம் கிராமத்தில் தனது வாக்கை பதிவு செய்தார். மது ஒழிப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, விவசாயத்திற்கும் வேலை வாய்ப்பிற்கும் முன்னுரிமை போன்ற பாமக கொள்கைகள் வெற்றியை தரும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
மது ஒழிப்பு மெயின். எதுவாக இருந்தாலும் மக்கள் அவர் ஆரம்பத்திலேருந்து நாற்பத்தி நாலு வருஷமாக மது சுத்தமாக அறவே ஒழிக்கணும்னு சொன்னார். ரெண்டாவது ஜாதிவாரி கணக்கெடுக்கணும்னு சொல்கிறாரு. மூன்றாவது விவசாயத்துக்கான என்னென்ன தேவையோ அதுதான் நம்ம முன்னெடுத்து செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இந்த மூணு கருத்தும் ஐயாவுடைய கருத்து. வேலை வாய்ப்புக்கு தொழிற்சாலை கொண்டாடணும். இதுதான்.
திருவண்ணாமலை கோவிலில் திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதியரான அஜித் சந்தியா ஜோடி திருமண கோலத்திலேயே வந்து தங்களது சொந்த ஊரான கம்பியம் புலியூர் வாக்குச்சாவடியில் வாக்களித்தனர். திருமணம் என்றாலும் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வந்ததாக அவர்கள் குறிப்பிட்டனர். வாக்குப்பதிவு முடிந்த இடங்களில் மின்னணு இயந்திரங்களை சீலிட்டு வாக்கு எண்ணும் மையமான பனையபுரம் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு போலீஸ் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வாக்கு எண்ணும் மையத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் பழனி, காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாஜ் ஆகியோர் ஆய்வு செய்தனர். தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் பதிமூன்றாம் தேதி எண்ணப்படுகின்றன. தமிழகம் மட்டுமின்றி மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், பீகார், ஹிமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் உள்ள பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.